பிரதமர் மோடி Malaysia வில் 2 நாள் பயணம். Malaysia ஏன் இந்தியாவுக்கு முக்கியம்? Malaysia வில் மோடி என்ன பேசினார்? என்ன மாதிரியான வர்த்தக உறவுகள் கையெழுத்தாகி இருக்கிறது? இரு நாடுகளுக்கும் இடையே மிகப்பெரிய டிஜிட்டல் வர்த்தகம் என்னது பார்க்கலாம் இந்த வீடியோவில். Malaysia என்றாலே தமிழர்களை ஒதுக்கிவிட முடியாது. அந்த அளவிற்கு அந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு வலதுகரமாக இருந்து வருகிறார்கள். இந்த தருணத்தில் பிரதமர் மோடியின் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன் நிர்மலா சீதாராமனை குறிப்பிட்டார்? Malaysia வில் தமிழ் மக்களிடையே தமிழர்களின் பெருமையை பேசுவதற்கு பிரதமர் மோடி மறக்கவில்லை. Malaysia வில் வசிக்கும் இந்தியர்களில் 80% பேர் தமிழர்கள். Malaysia தமிழ் பண்பாடு மிகுந்தது என்றார். அதேபோல் தமிழ் திருவிழாக்களும் அங்கு பெருமளவில் கொண்டாடப்படுகின்றன. திருவள்ளுவரின் சிந்தனைகள் எண்ணற்ற மக்களை ஊக்குவித்து வருகின்றன. என் நண்பரும் மலேசிய பிரதமருமான அன்வர் இப்ராஹிம் பல்துறை திறமை கொண்ட எம்ஜிஆர் அவர்களின் தீவிர ரசிகர். திருவள்ளுவரின் சிந்தனைகளையும் படைப்புகளையும் மேலும் பரவலாக்கும் நோக்கத்தில் Malaysia வில் திருவள்ளுவர் மையம் ஒன்றை நிறுவ உள்ளோம். மேலும் இந்தியாவில் கல்வி பயில மாணவர்களுக்கு திருவள்ளுவர் உதவித்தொகைகள் வழங்கப்பட உள்ளன. நம்முடைய துணை ஜனாதிபதி CP Radhakrishnan தமிழர். தமிழர்கள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இங்கு அமர்ந்திருக்கிறார் அமைச்சர் ஜெய்சங்கர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 9 முறை மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். எல் முருகன் மத்திய அமைச்சராக இருக்கிறார். தமிழ் இலக்கியம் அழியாதது. தமிழ் பண்பாடு உலகம் தழுவியது. தமிழர்கள் அறிவு சார்ந்தவர்கள். இங்கும் தமிழர்கள் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். Malaysia வுடன் நமது உறவு ஒவ்வொரு முறையும் உச்சத்திற்கு சென்று கொண்டு இருக்கிறது. இந்தியாவின் ஒவ்வொரு வெற்றியும் Malaysia வின் வெற்றி என்றார். முன்னதாக சனிக்கிழமை பேசியிருந்த பிரதமர் மோடி, நம்பிக்கையே இன்று இந்தியாவின் மிக வலுவான நாணயமாக மாறியுள்ளது என்றார். இதற்கு எடுத்துக்காட்டாக இங்கிலாந்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஓமன், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளுடன் India மேற்கொண்ட வர்த்தக ஒப்பந்தங்களை மோடி குறிப்பிட்டார். இந்தியாவுக்கு Malaysia ஏன் முக்கியம் என்று பார்க்கலாம். உலகிலேயே வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்களில் மிகப்பெரிய அளவில் Malaysia வில் வசிக்கின்றனர். இந்த வகையில் Malaysia இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமானது. மொத்தம் 3.54 கோடி இந்தியர்கள் வெளிநாடு வாழ் இந்தியர்களாக உள்ளனர். இவர்களில் அதிகமானவர்கள் அமெரிக்காவில் 54 லட்சம், அதனைத் தொடர்ந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் 36 லட்சம் மற்றும் Malaysia வில் 29 லட்சம் இந்தியர்கள் வசித்து வருகின்றனர் என்று வெளிநாட்டு விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனால் India Malaysia வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய மையமாக Malaysia திகழ்கிறது. ஆசியான் அமைப்பு என்றால் என்ன? இந்த அமைப்பு நாடுகளுடன் இந்தியாவின் வர்த்தகம் என்ன என்று பார்க்கலாம். மேற்கத்திய நாடுகளில் உருவாகும் பொருளாதார மற்றும் அரசியல் சவால்கள் பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் தன்னிறைவு அவசியத்தை அதிகரித்துள்ளன. இந்தியாவுக்கு பிரிக்ஸ் முக்கியமானது. அதேபோல் ஆசியான் பிராந்தியமும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆசியான் அமைப்பில் தென்கிழக்கு ஆசியாவைச் சேர்ந்த 10 நாடுகள் உள்ளன. Singapore, Indonesia, Malaysia, Thailand, Vietnam, Philippines, Myanmar, Cambodia, Brunei மற்றும் லாவோஸ். இந்த குழுவில் Malaysia இந்தியாவின் மூன்றாவது பெரிய வர்த்தக கூட்டாளியாக இருக்கிறது. 2024-25 நிதியாண்டில் இந்தியாவின் சிங்கப்பூர் உடனான மொத்த வர்த்தகம் 34.27 பில்லியன் டாலர், இந்தோனேஷியாவுடன் 28.16 பில்லியன் டாலர், Malaysia வுடன் 19.86 பில்லியன் டாலர், தாய்லாந்துடன் 19 பில்லியன் டாலராக இருந்தது. வெளிநாட்டு விவகார அமைச்சகத்தின் தகவலின்படி India ஆசியான் வர்த்தகம் நிதியாண்டு 16இல் 65 பில்லியன் டாலரிலிருந்து நிதியாண்டு 25இல் 123.12 பில்லியன் டாலராக கிட்டத்தட்ட இரட்டிப்பாக உயர்ந்துள்ளது. ஆனால் ஆசியான் பிராந்தியத்துடன் இந்தியாவின் வர்த்தகம் கணிசமாக உயர்ந்திருந்தாலும் Malaysia வுடன் மட்டுமே அதே அளவிலான வளர்ச்சி காணப்படவில்லை. வர்த்தக மற்றும் தொழில் அமைச்சகத்தின் தரவின்படி நிதியாண்டு 17இல் 14.16 பில்லியன் டாலராக இருந்த India Malaysia வர்த்தகம் நிதியாண்டு 25இல் 19.86 பில்லியன் டாலராக மட்டுமே உயர்ந்துள்ளது. இந்த நிலையில்தான் Malaysia வுடன் வர்த்தக உறவை அதிகரிக்க பிரதமர் மோடி முடிவு செய்திருந்தார். ஏன் இந்தியாவுக்கு தென்சீன கடல், மலாக்கா நீரிணை முக்கியம் என்று பார்க்கலாம். Malaysia அந்தமான் கடலை தென்சீன கடலுடன் இணைக்கும் மலாக்கா நீரிணையை ஒட்டி அமைந்துள்ளது. இது இந்தியாவிற்கு மிக முக்கியமான வர்த்தக பாதையாகும். தென்சீன கடல் ஒரு முக்கியமான கடல் வர்த்தக வழித்தடம். இந்த பிராந்திய கடல் வழிகளில் ஆண்டுக்கு 5 டிரில்லியன் அமெரிக்க டாலருக்கும் மேற்பட்ட வர்த்தகம் நடைபெறுகிறது. கிடைக்கும் தகவல்களின்படி இந்தியாவின் மொத்த வர்த்தகத்தில் 55% மேற்பட்டது தென்சீன கடல் மற்றும் மலாக்கா நீரிணை வழியாக செல்கிறது என்று முன்னாள் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் ராஜ்குமார் ரஞ்சன் சிங் 2022ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். ஆனால் சீனா, தைவான் மற்றும் அமெரிக்கா தொடர்பான புவியியல் அரசியல் மோதல்களால் தென்சீன கடல் தொடர்ந்து பதற்றமாக இருந்து வருகிறது. இந்த ஆபத்தான சூழ்நிலையில் மலாக்கா நீரிணை பாதுகாப்பு கண்காணிப்பில் India இணைவதை முன்மொழிந்து வந்தாலும் இதுவரை எதிர்பார்த்த அளவில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. மலாக்கா நீரிணையில் இந்திய கடற்படை நேரடியாக காவல் பணியில் ஈடுபடும் வாய்ப்பு இன்னும் குறைவாகவே இருக்கிறது. பிரதமரின் மலேசிய பயணம், வர்த்தக ஒப்பந்தம் என்ன என்று பார்க்கலாம். இந்த நிலையில்தான் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமின் அழைப்பை ஏற்ற பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி 7, 8 ஆகிய தேதிகளில் Malaysia வில் 2 நாள் பயணம் நிறைவு செய்தார். இந்த பயணம் India Malaysia உறவை வலுப்படுத்தியதுடன் அரசியல், வர்த்தகம் மற்றும் பண்பாடு உள்ளிட்ட பல துறைகளில் இரு நாடுகளுக்கும் உள்ள பொதுவான நலன்களை வெளிப்படுத்தியது. புத்ராஜியாவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் வர்த்தகம், தொழில்நுட்பம், ஆற்றல், வேளாண்மை, சுகாதாரம், கல்வி மற்றும் சுற்றுலா போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இதனைத் தொடர்ந்து இத்துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கு பல ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. 1957ஆம் ஆண்டு முதல் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. இந்த சந்திப்பில் மிகப்பெரிய வெற்றி என்ன என்று பார்த்தால் டிஜிட்டல் வர்த்தகம்தான். அது என்ன என்று பார்க்கலாம். இந்த பயணத்தின் முக்கிய அம்சமாக Malaysia India டிஜிட்டல் தொடங்கப்பட்டது. இதன் மூலம் நிதி தொழில்நுட்பம், சைபர் பாதுகாப்பு, செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் கட்டமைப்பு போன்ற துறைகளில் இரு நாடுகளின் கூட்டுச் செயல்பாடுகள் ஊக்குவிக்கப்படும். உள்ளூர் நாணயங்களை பயன்படுத்துவதால் செலவுகளை குறைத்து நிதி உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். பாதுகாப்பு துறையில் கூட்டு இராணுவ பயிற்சிகள் மற்றும் தகவல் பகிர்வை மேம்படுத்தி தீவிரவாதம் மற்றும் எல்லை தாண்டிய குற்றங்களை எதிர்கொள்வதற்கான பாதுகாப்பு ஒத்துழைப்பை இரு நாடுகளும் மீண்டும் உறுதி செய்தன. உலகளாவிய செமிகண்டக்டர் வர்த்தகத்தில் Malaysia 13% பங்கை கொண்ட முக்கிய நாடாக உள்ளது. அப்படிப்பட்ட Malaysia வுடன் India செமிகண்டக்டர் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தமும் மிகவும் பாராட்டப்படுகிறது. இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டில் அதிக அளவில் உள்ளூர் நாணயங்களை பயன்படுத்த முடிவு செய்துள்ளோம். India வின் ஸ்டேட் பேங்க் ஆஃப் India மற்றும் Malaysia வின் வங்கி நெகாரா Malaysia இணைந்து இந்திய ரூபாய் மற்றும் மலேசிய ரிங்கெட் நாணயங்களில் வர்த்தகத்தை தொடர்வதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன என்று மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். இது இருதரப்பு முதலீட்டாளர்கள் இடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. தீவிரவாதத்தை கடுமையாக கண்டித்த பிரதமர் மோடி என்ன கூறினார் என்று பார்க்கலாம். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமுடன் இணைந்து நடைபெற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய பிரதமர் மோடி தீவிரவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தினார். பாதுகாப்பு, இராணுவ மற்றும் உளவுத்துறை தகவல் பகிர்வுகளில் டெல்லி மற்றும் கோலாலம்பூர் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் திட்டங்களையும் எடுத்துரைத்தார். தீவிரவாதத்தை எதிர்கொள்வதில் India வின் உறுதியான நிலைப்பாட்டை வலியுறுத்தினார். தீவிரவாதத்தை சமாளிப்பதில் India இரட்டை நிலைப்பாடு இல்லை, எந்த சமரசமும் இல்லை என்ற கொள்கையை கடைபிடிக்கிறது. வன்முறை தீவிரவாதத்திற்கு எதிராக உலகளாவிய அளவில் ஒரே மாதிரியான உறுதியான அணுகுமுறை அவசியம் என்றார். India பசிபிக் பிராந்தியத்தில் India அமைதியை உறுதி செய்கிறது. வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கும் வகையில் ஆசியான் கூட்டமைப்புடன் இணைந்து India செயல்படும் என்றார். Malaysia வில் பிரதமர் மோடி இருக்கும்போது இந்திய தேசிய இராணுவ முன்னாள் வீரர் ராவை சந்தித்து பாராட்ட மறக்கவில்லை. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த அனுபவம் என்று தனது எக்ஸ் பதிவில் பதிவிட்டுள்ளார் பிரதமர். இந்த ராவ் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் தொடர்புடையவர். பிரதமர் மோடி தனது பதிவில், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் இந்திய தேசிய இராணுவத்தின் தைரியமான பெண்கள், ஆண்கள் அனைவருக்கும் நாம் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளோம். அவர்களின் வீரமே இந்தியாவின் விதியை வடிவமைத்தது என்று அவரது சந்திப்புக்கு பிறகு தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.